கும்பகோணம் கடப்பா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், பே லீஃபு, அப்புறம் கடல் பாசி, இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும். பாசிப்பருப்பு வேக வச்சு ஒரு கப் எடுத்து வச்சுக்கணும். தேங்காய் அரைச்சி, வெறும் தேங்காயை அரைச்சி எடுத்து வச்சுக்கணும் ஒரு கப்பு. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரு கேரட்டு பொடியாக நறுக்குனது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கடைசியாக தூவுறதுக்கு கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சுக்கணும். மஞ்சத்தூள், உப்பு எடுத்து வச்சுக்கணும். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி முதல்ல வாணலியில் இந்த பட்டை, கிராம்பு, சோம்பு அதெல்லாம் தாளிச்சுக்கணும், மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம். அடுத்தது வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, உப்பு, மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு அதை வதக்கிக்கணும். அது வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளியை போடணும். நறுக்கி வச்ச தக்காளியை. தக்காளி ரொம்ப சேர்க்கக்கூடாது, ஒரே ஒரு தக்காளி இல்லை ரெண்டு தக்காளி போட்டால் போதும். அடுத்தது கேரட்டை போட்டு வதக்கணும். கேரட்டும் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா பாசிப்பருப்பு வேக வச்சதை எடுத்து ஊற்றி கொஞ்சம் கொதிக்க விட்டு கடைசியாக தேங்காய் பால் ஊற்றி அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. கடைசியாக கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கும்பகோணம் கடப்பா.